இந்த தீபாவளிக்கு ஒரு சூப்பரான காட்டன் சாரீஸோட இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறது ரொம்பவே சந்தோஷம். பாந்தினி டை அண்ட் டை முடிச்சு பிரிண்டோட ஜரிக்கட்டமும் போட்டிருக்கிற டபுள் கலரான சாரீ இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியான ஹண்ட்ரட் கவுண்ட் குவாலிட்டி உள்ள பியூர் காட்டன் சாரீஸ். ஃபுல் சாரியுமே ஜரிக்கட்டம் போட்டிருக்கும். ஜரிக்கட்டம் மட்டும் இல்லாமல் பாந்தினி டை அண்ட் டை முடிச்சு பிரிண்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்டர் வேறு கலர், சாரீ வேறு க பாடி ஆஃப் the sari வேறு கலர், டபுள் கலர் ஷேடில் சூப்பராக இந்த சாரீ வந்து வந்திருக்கு. ரொம்பவே ஒரு குவாலிட்டியான சாரீ, வியர் பண்ணால் ஒரு கிராண்டான லுக் கொடுக்கக்கூடிய சாரீ. நீங்கள் சந்தேகமே இல்லாமல் இதில் ஒரு சாரீ கண்டிப்பாக வியர் பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வியர் பண்ணக்கூடிய ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான சூப்பரான காட்டன் சாரீஸ். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். எல்லா சாரீஸுமே ரெடி ஹேண்ட் ஸ்டாக் தீபாவளிக்காக வந்திருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணும். Seven fifty rupees shipping extra வந்துடும். சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸோடு வருது. அஞ்சரை மீட்டர் சாரீ தான். ஜென்ரலாகவே ninety nine percent of Sungudi cotton sarees வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான், ஜரிக்கட்டம் எல்லாமே போடுவாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் வீடியோ எண்டு வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீஸ் அது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் உங்களுக்கு தேவையான சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம மொபைல் நம்பர்லேயே சாரீஸ் கேட்லாக் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த கேட்லாகில் அப்லோட் இருக்குது. நீங்கள் அந்த கேட்லாகில் இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்து கூட நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.